Arakalagam Thavam அவர்களுக்கும் அவரது குடும்பத்திற்கும் அவர் சேனலில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏதாவது வாகன விபத்து நடந்தால் கூட அதற்கு இவருக்கு வேற ஏதாவது அட்டாக் நடந்தால் அதற்கு சீமானும் திருமாறனும் முத்துப்பாண்டியும் தான் காரணம் என்பதை நேரடியாக பகிரங்கமாக நாங்கள் இங்கே தெரிவிக்கிறோம். உரிய நடவடிக்கை.
இது ஜனநாயகத்துடைய நான்காவது தூணான பத்திரிகை சுதந்திரத்தை பறிப்பது. இரண்டாவதாக இடதுசாரி சிந்தனையுடைய இருக்கக்கூடிய தவம், ராஜ்குமார் போன்றவர்களை மிரட்டுவதன் மூலமாக இங்கே.
பன்சாராயிலிருந்து கௌரி லங்கேஷ் வரை பல ஊடகவியலாளர்கள் வந்து வலதுசாரிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போதும் வலதுசாரிகள் வந்து மிரட்டுகிறார்கள். குறிப்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் வந்து அறக்கழகத்தில் பேசியிருக்கிறாரு. அவரை முத்துப்பாண்டியின் ஆதரவாளர் உன் வீட்டுக்கே வந்து கையால் உடைச்சிருவோன்னு மிரட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி என்பவரும் இவர்களெல்லாம் சேர்ந்து arakalagam தவத்தை கூலிப்படையை வைத்து அடிக்க வேண்டும், கை கால்களை உடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே திட்டம் தீட்டி மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பாக கூலிப்படையை தங்க வைத்திருந்திருக்கிறார்கள்.
இயக்கத்திருக்கிறாங்க. இது
முக்கியமா எனக்கு ரொம்ப, அதாவது எங்களை போன்ற சாதாரண எளிமையான யூடியூப் சேனல் கூட இவ்வளவு பேர் வந்து உணவுபூர்வமாக ஆதரவும் போது இது எந்த சமரசமும் இல்லாம அது சீமானா தான் யாராக இருந்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து
கடந்த வாரம்
உறவுகள் அனைவருக்கும் இங்கே வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை உறவுகளுக்கும் அத்தனை அமைப்பு சார்ந்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
போராடுவோம்.
போலாமா?
இந்த மேல ஐஎஸ் போயிருக்காரு சார், இன்ஃபார்ம் பண்றது போயிருக்காங்க, வர்றாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ரை பண்ணாங்க, தம்பி மேல போயிருக்காங்க.
ராஜா அவன் எங்கப்பா தம்பி?
மதுரையில் arakalagam என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருபவர் தோழர் தவம். அவரது யூடியூப் சேனலில் சீமான் தொடர்பாக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் சீமானின் பாலியல் அத்துமீறல்களை அவரது யூடியூப் சேனலில் பேசியிருந்தார். இரண்டாவதாக, ஆர்எஸ்எஸ்ஸின் பின்புலத்தில் இயங்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த திருமாறன் என்பவர் ஒரு ஸ்டிங் ஆபரேஷனில் மாட்டியதில் அவர் தொடர்பான பேட்டியில் மூத்த வழக்கறிஞர் pasumponpansdian அவர்கள் அவரை விமர்சித்து பேசியிருந்தார். இந்த இரண்டு வீடியோக்களும் arakalagam யூடியூப் சேனலில் வெளியாகியிருந்தது. இந்த சேனலில் வெளியிடப்பட்ட பேட்டிகளுக்காக கோபப்பட்ட நாம் தமிழர் கட்சியினரும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்தவர்களும் இன்னும் மருது மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த முத்துப்பாண்டி என்பவரும் இவர்களெல்லாம் சேர்ந்து arakalagam தவத்தை கூலிப்படையை வைத்து அடிக்க வேண்டும், கை கால்களை உடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே திட்டம் தீட்டி மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பாக கூலிப்படையை தங்க வைத்திருந்திருக்கிறார்கள். கடந்த வாரம் முதல் கடந்த பதினைந்து நாட்களாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியின் மதுரை மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ச்சியாக அவரை மிரட்டி வந்திருக்கிறார்கள். அதனால் arakalagam தவம் அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நேரடியாக நாம் தமிழர் கட்சியின் செல்வம் என்பவர் லொக்கேஷன் அனுப்புங்க, நாங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு வந்து விளம்பரம் கொடுக்கணும் என்று சொல்லி இவர் அலுவலகத்தில் வந்து தாக்குவதற்கான ஒரு திட்டத்தை முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் இது தவம் அவர்கள் அதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டதால் அவங்கள வந்து ஆஃபீஸுக்கு வந்து வரவிடலை. எங்கெல்லாம் வந்து மதுரையில் உள்ள பல்வேறு அமைப்புகளிடம் இந்த விஷயத்தை வந்து சொன்னார். விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடப்பதற்கு முன்பாக தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இங்கே மதுரையில் உள்ள அனைத்து முற்போக்கு இயக்கங்கள், கட்சிகள், வழக்கறிஞர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த ஊடகத்தின் குரல் வலையை நெரிக்கும் சீமான் கட்சியினரும் திருமாறனையும் கண்டித்து இந்த இன்று இன்று வந்து நேரடியாக பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கமிஷனர் அலுவலகத்திலே இன்னைக்கு புகார் கொடுத்துருக்குறோம். கமிஷனர் அலுவலகத்திலே புகாரை முழுமையாக படித்து பார்த்தார்கள். உரிய நடவடிக்கை வந்து சரியான முறையில் எடுக்கப்படும் என்று வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த நாட்டில் பன்சாராயிலிருந்து கௌரி லங்கேஷ் வரை பல ஊடகவியலாளர்கள் வந்து வலதுசாரிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போதும் வலதுசாரிகள் வந்து மிரட்டுகிறார்கள். குறிப்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் அவர்கள் வந்து அறக்கழகத்தில் பேசியிருக்கிறாரு. அவரை முத்துப்பாண்டியின் ஆதரவாளர் உன் வீட்டுக்கே வந்து கையால் உடைச்சிருவோன்னு மிரட்டிருக்கிறாங்க. இது இது சாதாரண விஷயமா இதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏதாவது நடப்பதற்கு முன்பாக தமிழக முதல்வர் அவர்கள் இதில் நேரடியாக தலையிட்டு நடவடிக்கை வந்து எடுக்கணும். சீமான் கட்சியினரும் வலதுசாரிகளும் வந்து எல்லை மீறி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான் அதை நேரடியாக எச்சரிக்க நாங்கள் இன்று கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நடவடிக்கை சரியாக இருக்கும் வரை எங்களது போராட்டம் என்பது தொடரும். அறக்களம் தவம் அவர்களுக்கும் அவரது குடும்பத்திற்கும் அவர் சேனலில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். ஏதாவது வாகன விபத்து நடந்தால் கூட அதற்கு இவருக்கு வேற ஏதாவது அட்டாக் நடந்தால் அதற்கு சீமானும் திருமாறனும் முத்துப்பாண்டியும் தான் காரணம் என்பதை நேரடியாக பகிரங்கமாக நாங்கள் இங்கே தெரிவிக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க கோருகிறோம்.
இன்றைய தினம் நம்முடைய Arakalagam யூடியூப் சேனலுக்கும் நம்முடைய தமிழக முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கும் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகம்
இது ஜனநாயகத்துடைய நான்காவது தூணான பத்திரிகை சுதந்திரத்தை பறிப்பது. இரண்டாவதாக இடதுசாரி சிந்தனையுடைய இருக்கக்கூடிய தவம், ராஜ்குமார் போன்றவர்களை மிரட்டுவதன் மூலமாக இங்கே ஆர்எஸ்எஸ் மதவாத சாதியவாதிய சக்திகள் இங்கே தலை தூக்குகின்ற எண்ணம் இருக்கிறது. இங்கே மனு அளித்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கருதுகிறோம். நம்முடைய திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இந்த விஷயத்திலே தலையிட்டு பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாப்பதோடு முற்போக்காக செயல்படக்கூடிய ராஜ்குமார் போன்ற நம்முடைய தவம் போன்றவர்களை மிரட்டுவதன் மூலம் மறைமுகமாக திராவிட இயக்க சிந்தனையாளர்களை, இடதுசாரி சிந்தனையாளர்களை மிரட்டுகின்றார்கள். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சீமான் போன்றவர்களை தூண்டிவிட்டு செய்வதற்கான வேலையை வந்து இப்போ அவங்க வந்து செய்கிறாங்க. சீமான் கட்சி ஒரு மிகப்பெரிய பேராபத்தாக வளர்ந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கிது. அவர்களை நாம் களத்திலே வந்து எதிர்கொள்ளணும் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு எல்லாரையும் வந்து கூட்டியிருக்கிறோம். லீகலாக சட்டப்படி நம்ம செய்கிறத செஞ்சிருவோம். மற்றபடி அடுத்து அவங்க நடவடிக்கை ஏதாவது இது மாதிரி பண்ணால் நேரடியாக நம்ம களத்துக்கு போகிறதுக்கு தயாராக வந்து இருக்கணும். தோழர்கள் சொன்னோன்னே எல்லாரும் வந்து வரணும். மதுரையை பொறுத்தவரை நம்ம ஒற்றுமையை வந்து மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம எதிர்காலத்தில் அரசியல் செய்ய முடியும். இன்றைக்கி திக பல கட்சிகளுக்கு வந்து கூட்டம் நடத்துறது கூட வந்து ஆர்எஸ்எஸ்காரன் இன்னைக்கு இந்து முன்னணிக்காரன் வந்து தகராறு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லேயே நம்ம மதுரையில் வந்து தீவிரமாக வேலை செய்ய வேண்டியிருக்கு. அதனால் வந்த நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் உணர்வோடு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து நன்றி.
அனைவருக்கும் நன்றி. தோழர் சொல்லியிருக்கார் வழக்கறிஞர். இவ்வளவு வேகமாக நம்ம சேர்ந்ததுக்காக முதல் மகிழ்ச்சி. அப்பதான் வந்து நம்முடைய வலிமையை எதிரிகளுக்கு தெரியப்படுத்த முடியும், தெரியப்படுத்திருக்கோம் இன்னைக்கு. அதனால நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நம்முடைய வலிமை என்ன அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இடதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் ஓரணியில திரண்டதற்காக மகிழ்ச்சி. நம்முடைய தோழர்களுக்கு ஏதாவது ஒன்றுண்டா இது மாதிரி மதுரை தான் எடுத்துக்காட்டா இருக்கு. தமிழ்நாட்டுக்கு தலைநகர் சென்னையா இருக்கலாம், அரசியலுக்கு தலைநகர் நம்ம தான். இதனுடைய முற்போக்கு சக்திகள் நாங்கள் சீமான களத்துல வீதியில சந்திக்க தயாரா இருக்கிறோம். மதவாத சக்திகளை வீதியிலே சந்திப்பதற்கு தயாரா இருக்கிறோம். நீதிமன்றத்தில் சந்திக்க தயாரா இருக்கிறோம். அறைகூவல் கொடுத்திருக்கிறோம். நன்றி அனைவருக்கும்.
முக்கியமா நான் சொல்லிடுறேன் முக்கியமா, ஏன்னா
ஆ சொல்லுங்க.
நடத்தினா நல்லா இருக்கும்.
அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்
ரைட், அடுத்து நம்ம கலந்து பேசிக்குவோம்.
அதை கலந்து பேசிக்கிடுவோம்.
கலந்து பேசி
முக்கியமா எனக்கு ரொம்ப அதாவது எங்களை போன்ற சாதாரண எளிமையான யூடியூப் சேனல் கூட இவ்வளவு பேர் வந்து உளவுபூர்வமாக ஆதரவும் போது இனி எந்த சமரசமும் இல்லாம அது சீமானா தான் யாராக இருந்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து போராடுவோம். அதில் அது குழப்பம் இல்லை. இது வரும்போது எங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குன்ற நிரூபிக்கிறோம். அதை தாண்டி இந்த ஒற்றுமையும் இந்த உணர்வு தான் மேற்கொண்டு எங்களுக்கு உந்துதல், அதாவது இயங்குறதுக்கு உந்துதலாக இருக்க ஒரு நேற்று சொன்ன விஷயத்துல இவ்வளவு பேர் வந்ததுல முதல்ல நெஞ்சார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது போதுமானது. ராஜ்குமார்.
சொல்லி.
அனைவருக்கும் இங்கே வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அத்தனை உறவுகளுக்கும் அத்தனை அமைப்பு சார்ந்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது தொடர்ச்சியாக பயணிப்போம், தமிழகத்தில் களமாடுவோம். இந்த உறவு என்னைக்கு நீடிக்கும்ன்றதை எனக்கு ஆதரவு தந்த அத்தனை உறவுகளுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தோழர்கள். நன்றி.